உயர் பதவிகளும் வகித்தவர்களும். அதாவது வந்து இலங்கையில வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன பதவிகள் வந்து ஆரம்ப காலத்துல வந்து காணப்பட்டது. அந்த பதவிகளை வந்து வகித்தவர்கள் பற்றி பார்க்க போறோம். முதலாவது என்ன பதவி? பிரதம நீதியரசர். என்ன? அலெக்சாண்டர் ஜான்ஸ்டன் வந்து எந்த பதவி வகித்தார்? பிரதம நீதியரசர். அலெக்சாண்டர் ஜான்ஸ்டன் வந்து என்ன? பிரதம நீதியரசர். அலெக்சாண்டர் ஜான்சன் வந்து பிரதம நீதியரசர். அடுத்தது ஜோன் டொய்லி வந்து என்ன? கண்டி பிரதேசத்தின் வதிவாசர். என்ன? ஜோன் டொய்லி வந்து என்ன? கண்டி பிரதேசத்தின் வதிவாசர் இல்ல வதிவிட அதிகாரி அப்படின்னு சொல்லலாம். கண்டி பிரதேசத்தின் வதிவாசர் ஜோன் டொய்லி. இவரை அடுத்து வந்தார் ஜான் ஸ்டேனர். ஜார்ஜ் ஸ்டேனர். என்ன பேர்? ஜார்ஜ் ஸ்டேனர். இவர் என்ன பதவி? மத்திய மாகாணத்தின் முதலாவது அரசாங்க அதிபர். என்ன? ஜார்ஜ் ஸ்டேனர் வந்து என்ன? மத்திய மாகாணத்தின் முதலாவது அரசாங்க அதிபர். இவரை அடுத்து வந்தவர் யார்? எமர்சன் டெனட். எனவே எமர்சன் டெனட். எமர்சன் டெனட் என்ற பதவி என்ன? குடியேற்ற நாட்டு செயலாளர். எமர்சன் டெனட் வந்து என்ன அவர் என்ன என்ன பதவி மேற்கொண்டார்? அவர் என்ன பதவியில இருந்தார் என்றா குடியேற்ற நாட்டு செயலாளர். அடுத்த யார்? எச்இபி பெல் வந்து என்ன? தொல்லியல் ஆணையாளர். எச்இபி பெல் வந்து எந்த பதவி வகித்தவர்? தொல்லியல் ஆணையாளர். எச்இபி பெல் வந்து எந்த பதவி வகித்தார்? தொல்லியல் ஆணையாளர். அவரை அடுத்து வந்தவர் யார்? ஏ எஃப் மொலமுறை. என்ன? ஏ எஃப் மொலமுறை. ஏ எஃப் மொலமுறை வந்து எந்த பதவி? அரசாங்க சபையின் முதலாவது சபாநாயகர். ஏ எஃப் மொலமுறை வந்து என்ன? அரசாங்க சபையின் முதலாவது சபாநாயகர். இவரை அடுத்து வந்தவர் யார்? அட்லின் மொலமுறை. எனவே அட்லின் மொலமுறை வந்து என்ன? அரசாங்க சபையின் முதலாவது பெண் அங்கத்தவர். அட்லின் மொலமுறை வந்து என்ன? அரசாங்க சபையின் முதலாவது பெண் அங்கத்தவராக காணப்படுவர் யார்? அட்லின் மொலமுறை. இந்த அட்லின் மொலமுறை அடுத்து பதவி வைத்தவர் யார்? டிபி ஜெயதிலக. டிபி ஜெயதிலக வந்து என்ன? பிரதிநிதிகள் சபையின் முதலாவது தலைவர். டிபி ஜெயதிலக வந்து என்ன? பிரதிநிதிகள் சபையின் முதலாவது தலைவர் டிபி ஜெயதிலக. அடுத்த வந்து என்ன? டி எஸ் சேனநாயக்க வந்து என்ன? இலங்கையின் பிரதம மந்திரி. டி எஸ் சேனநாயக்க வந்து என்ன? இலங்கையின் பிரதம மந்திரி. அடுத்த வந்து என் எம் பெரேரோ. என் எம் பெரேரோ வந்து என்ன? முதலாவது எதிர்க்கட்சி தலைவர். என் எம் பெரேரோ வந்து என்ன? முதலாவது எதிர்க்கட்சி தலைவர் ஜார்? என் எம் பெரேரோ. அடுத்த வந்து ஜே ஆர் ஜெயவர்த்தன. என்ன அடுத்த ஜே ஆர் ஜெயவர்த்தன. இவர் என்ன பதவி வகிக்கிறார் வகி வகிச்சவர் என்றா என்ன? நிறைவேற்று.